என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. உன் வராகி அம்மா என் மீது சிறிதளவு சந்தேகம் உனக்கு இருந்தால் கூட இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டாம். ஏனென்றால் சந்தேகத்தோடு கேட்கின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்காது. எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டு கேட்கின்ற விஷயங்களும் நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை எண்ணி எண்ணி என் குழந்தை நீ கவலைப்பட்டது எல்லாம் போதும். நிச்சயமாக இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் இந்த நொடி நடக்க வேண்டும் என்பது உன் விதியாக இருக்குமானால் அது உன்னை வந்து சேராமல் வேறெங்கும் சென்று விடாது. எல்லா சூழ்நிலைகளும் எப்பொழுதும் எல்லோருக்கும் ஒன்று போல இருக்காது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் என்று மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். என் பிள்ளை, இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. அது எங்கே என்று தேடி அலையாமல் உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ வெளிக்கொண்டு வந்து விட்டாலே போதும், உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்து விடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட்ட விஷயங்கள், இனிமேல் இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாமும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக மட்டும்தான். வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை நல்ல நிலைக்கும் உன் மனதை நல்லபடியாக மாற்றுவதற்காகவும் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, நீ எத்தனை எத்தனையோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி எந்த இடத்தில் வந்து நிற்கின்றாய் என்று எனக்கு தெரியும். ஒவ்வொரு இன்னல்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும் பொழுதெல்லாம் அதிலிருந்து கிடைத்திருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் நீ சிந்தித்திருக்கின்றாய். தீமையை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைத்து நன்மையை மட்டும் எப்பொழுதும் உன் மனதில் சுமந்து நிற்கின்ற உனக்கு நிச்சயமாக நல்லது என்ற ஒன்று நடந்தே தீரும். ஒரு நாளும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்று சொல்லி நீ வருந்தக்கூடாது. ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த நேரம் இது உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கும், எந்த நேரம் இது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்று நீ யோசிக்காத பொழுது அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக கிடைத்துவிடும்.
இந்த எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை அழகாக்கிவிட வேண்டும். நீ இப்படி சிந்தித்தால் நிச்சயமாக நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். தேடி வருகின்ற விஷயங்களை உதறி தள்ளாமல் விட்டு விலகிச் செல்கின்ற விஷயங்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு எல்லாமும் நம்முடைய மனநிலைக்கு ஏற்றது போல மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. விட்டு விலகி விட்டதே என்று எண்ணி அதை நினைத்து மனம் வருத்தம் அடைவதும், வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை கண்டும் மனம் குழப்பம் அடைவதும் தான் உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் மிக பெரிய காரணம். வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று என் பிள்ளை நீ இருந்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கையில் உச்சபட்ச கஷ்டங்களையும் உச்சபட்ச வேதனைகளையும் அனுபவித்தவர்கள் மட்டும்தான் இன்று உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த கஷ்டங்களையும் அனுபவிக்காமல் இப்படியே வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் இன்னமும் இந்த இடத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களிடத்தில் பண வசதி இருக்கின்றது, அவர்களிடத்தில் எல்லாம் இருக்கின்றது, நம்மிடத்தில் எதுவும் இல்லை என்று நினைக்கின்றவர்கள் அதிகபட்சமான உழைப்பை முதலில் நீ செய்ய வேண்டும். உன்னுடைய உழைப்பிற்கு பலன் கிடைக்கவில்லை என்றால் மட்டும்தான் உனக்கு எதுவும் இல்லை என்று சொல்ல வேண்டுமே தவிர, உழைப்பினால் ஒருவர் பண வசதியினை பெறுகிறார்கள் என்றால் அதையெல்லாம் ஒரு நாளும் உன்னால் குறை சொல்லிவிட முடியாது. இதையெல்லாம் செய்வதற்கும் இத்தனை உழைப்பை ஈடுபடுத்துவதற்கும் நீ தயாராக இல்லை என்பதைத்தான் புரிந்து கொள்ள வைக்கின்றது. இது நாள் வரையிலும் நீ உன்னுடைய ஒவ்வொரு கஷ்ட நஷ்டங்களையும் என்னிடத்தில் பகிர்ந்து கொண்ட பொழுதெல்லாம் இந்த தாயானவள் நான் நினைத்தேன், நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய், சரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாய். அதனால் இனிமேல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வந்துவிடாது என்கின்ற ஒரு வாக்குறுதியினை நான் என்னாலும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களோடு நல்லதை நடத்தி தீயதை உன்னை விட்டும் உன் வாழ்க்கையை விட்டும் நிச்சயமாக விலக்கி வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை மட்டும் இன்று நான் சொல்வதை நீ தெளிவாக புரிந்து கொள். ஒரு நல்ல காரியத்தை நீ தொடங்குகிறாய் என்றால் அதை செய்ய விடாமல் தடுப்பதற்கும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் வைப்பதற்கும் பல பிரச்சனைகள் உன்னை சுற்றி வரும். சுற்றி இருந்து உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அந்த நேரத்தில் உன்னை தேடி வருவார்கள். தேடி வந்து நீ இதை செய்துவிடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் நீ அடுத்ததை நோக்கி நகர்ந்து விடக்கூடாது அதற்காக பல முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பார்கள். அப்படி இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமாக பல நன்மைகளை கொடுக்கும் என்பதை முதலில் சிந்தித்துப்பார். ஏன் தெரியுமா? கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களை முதலில் நீ உணர்ந்து கொள்வாய். நம்மோடு இருந்தது யார், நமக்கு துரோகங்களை செய்வது யார், நாம் நல்ல விஷயம் செய்தவுடன் அதை பிடிக்காமல் விலகி போவது யார் என்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் இது போன்ற மனிதர்களால் தான் ஏற்படுகின்றது. உனக்கு நம்பிக்கையை கொடுப்பது போல கொடுத்துவிட்டு பின்னால் இருந்து உன் காலை வாரிவிட துடிப்பார்கள். இதுதான் இன்றைய மனிதர்களினுடைய நிலைமை. அவர்கள் மனதில் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இருப்பது கிடையாது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நாம் கஷ்டங்களை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் மட்டும்தான் என்னாலும் இருந்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுத்துவிடும் என்கின்ற நம்பிக்கையை முதலில் உனக்குள் நீ வைத்திருக்க வேண்டும். இந்த மனிதர்களை விலக்கி வைப்பதற்கான சூழ்நிலையை இந்த காலம் உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பதனை எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். இன்னமும் சிலரை உன்னால் அடையாளம் காண முடியும். அது எப்படி தெரியுமா? உன்னோடு நல்லபடியாக நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் நீ ஒரு விஷயம் நல்லது இன்று நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்று தெரிந்தவுடன் ஏதேனும் சில வார்த்தைகளை சொல்லி உன் மனதை காயப்படுத்த துடிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்களால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். மற்றபடி வேறு எந்த விதத்திலும் சந்தோஷம் உன்னை வந்து தழுவிவிடக் கூடாது என்பது போன்ற எண்ணங்களும் இருக்கின்றது. வித்தியாச வித்தியாசமான மனிதர்களை எல்லாம் நீ வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எல்லா நிலையும் நிச்சயமாக மாறும். விரைவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு பல திருப்பங்களை காண்பித்து கொடுக்கும். நல்லதை எல்லாம் உன் அருகில் வைத்து தீயதை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக முழுமையாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் மறைந்திருக்கின்ற ரகசியங்கள் எப்பொழுதுமே ரகசியமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் சில நேரங்களில் உனக்கு உதவிகளை செய்கின்றவர்கள் ஒரு பொழுதும் தான் தான் செய்கிறேன் என்று வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. தான் தான் இப்படியெல்லாம் செய்கிறோம் என்று யாரிடத்திலும் அவர்கள் சொல்லிக் கொள்வதும் இல்லை. அதுதான் உண்மையான உதவி. ஒரு கை உதவுவது இன்னொரு கைக்கு தெரியாதபடி கைமாறு கருதாமல் உதவக்கூடியது மட்டும்தான் உண்மையான அன்பு. தான் செய்கிறேன் என்று மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று நினைக்கின்ற அன்பெல்லாம் ஒரு நாளும் உண்மையான அன்பாக இருந்துவிட முடியாது. அதனால் இத்தனை காலமும் உன்னிடத்தில் இருக்கின்ற அத்தனை போலிகளையும் தூக்கி எறிந்துவிட்டு உண்மையான அன்பினை இந்த வாழ்க்கையில் உன்னோடு எப்பொழுதும் பயணிக்க நீ அனுமதித்து விட்டால் போதும். நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும். உன் மனது தெளிவடைந்து விடும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உன் கைகளை நிச்சயமாக வந்து தழுவிவிடும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நீ தேர்ந்தெடுக்கின்ற விஷயம் எதுவாக இருக்கிறது என்பதனை மட்டும் நீ யோசித்துக்கொள். மற்றபடி எல்லாவற்றையும் உன்னிடத்தில் வந்து சேர்க்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய கடமை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.